அல்லாஹ்வுடைய சொல்றாங்க, உலகத்தில் உள்ள எந்த ஒன்றை அல்லாஹ் உயர்வாக ஆக்கினாலும் அதை தாழ்த்தாமல் இருப்பதே இல்லை. மேல ஒண்ணு போனா கண்டிப்பாக கீழே வரும். கால சக்கரத்தை அல்லாஹ் அப்படியே சுழல செய்வான். ஜெயித்து கொண்டே இருக்கும். நபி என்று சொன்னா நபியோட ஒட்டகம் ஜெயித்து கொண்டே இருக்கணும் அவசியம் என்பது கிடையாது. அல்லாஹ் நபியோட ஒட்டகமா இருந்தாலும் சரி கீழே இறக்கலாம், சாதாரணமான மனிதனுடைய ஒட்டகத்தை கூட அல்லாஹ் ஜெயிக்க வைக்கலாம் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் சாதாரணமான முறை அதை எடுத்துக்கொள்கிறார் சொன்னா எவ்வளவு உயர்வான நற்பண்பு உள்ளவராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்திருக்கிறாங்க. نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. அந்த அளவிலா அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் அகிலத்தின் அருட்கொடையான அண்ணல பெருமானான நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாருடைய குடும்பத்தினர் மீதும் நல்ல தோழர்கள் மீதும் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மனித உலகத்தை தோற்றுவித்த மிகச்சிறந்த தலைவராக, நாளை மறுமை நாளிலே அனைத்து மக்களுக்குமான தலைவராக, முதலாவதாக சுவனம் போகக்கூடிய மிகச்சிறந்த ஆளுமையாக இருக்கக்கூடிய அண்ணலபெருமானான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்புகளை பற்றி நாம் திருமறை வாயிலாக நபிமொழி வாயிலாக தெரிந்து கொள்ள விரும்புகின்றோம். நபி அவருடைய சிறப்புகள் என்பது அல்லாஹ்வினால் உறுதியிட்டு சொல்லப்பட்ட விஷயங்களாக திருமறையிலே பார்க்கலாம். அல்லாஹ் திருமறை சொல்லி காட்டுகிறான், வரஃபஅனா லக திக்ரக், நபி உம்முடைய புகழை நாம் உயர்த்திருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். உலகம் தோன்றிய காலம் முதற்கொண்டு உலகம் அழியும் நாள் வரை மிக சிறந்த ஒரு மனிதர், ஒரு மாமனிதர் யார் என்று சொன்னார், அது அல்லாஹ்வின் தூதர் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். அவர்களுடைய நற்பண்புகள், அல்லாஹ்வுடைய தூதருடைய மிகச் சிறந்த முன்மாதிரிகள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மக்களுக்குமாக ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருக்கிறது என்பதை திருக்குர்ஆன் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான்.
இன்னும் எத்தனை தலைவர்கள் உலகத்தில் தோன்றியிருந்தாலும் அனைத்து விதமான முன்மாதிரி கொண்டவராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திகழ்ந்தார்கள், திகழ்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். குர்ஆன் எல்லாம் சொல்லி காட்டுகின்ற பொழுது லகது கான ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய இந்த தூதரிடத்திலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். லிமன் கான யர்ஜுல்லாஹ் வல் யௌமல் ஆகிர், யார் அல்லாஹ்வை மறுமை நாள் நம்பக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ, வதக்கரல்லாஹ் கசீரா, அல்லாஹ்வை அதிகம் நினைவு கூறுகிறார்களோ, அப்படிப்பட்ட சமுதாயத்தினருக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இப்படிப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முன்மாதிரி எந்த அளவுக்கு இந்த உலகத்திலே மக்களுக்கு பயனளிக்கிறது சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நற்குணத்தின் வாயிலாக உலகத்தில் உள்ள மக்களை எல்லாம் வென்றெடுத்திருக்கிறார்கள். அவர்கள் வாழ்ந்த காலத்திலேயே அவர் நபியாக அனுப்பப்படுவதற்கு முன்பாகவே அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியுள்ள மக்களிடத்திலே சொல்லப்பட்ட விஷயம் என்ன? அஸ்ஸாதிக் உண்மையாளர் என்று போற்றப்படுகிறார்கள், அல்லாமே நம்பிக்கையாளர் என்று போற்றப்படுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தை மக்களுக்கு சொல்கின்ற பொழுது அவருடைய நற்பண்புகளை பார்த்து ஏராளமான மக்கள் இஸ்லாத்தை நோக்கி வருகின்றார்கள். அல்லாஹ் திருமறையை சொல்லி காட்டுகின்ற பொழுது ஃபபிமா ரஹ்மத்து மினல்லாஹி லின்த லஹும், நபி உங்களுடைய மென்மையான குணத்தினால் தான் மக்கள் எல்லாம் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள், மக்களிடத்தில் நீங்கள் மென்மையாக நடந்து கொள்கிறீர்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லக்கூடிய அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நற்குணங்களாக மிகச் சிறந்த நற்குணங்களாக இருந்தது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்திலே வந்து ஒரு நபித்தோழர் கேட்கிறார், அன்னை அவர்களை அல்லாஹ்வுடைய தூதர் குணம் எவ்வாறு இருந்தது என்று. அப்பொழுது அன்னையார் சொல்கின்றார்கள், குர்ஆனை படித்ததில்லையா? குர்ஆனில் அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை பார்த்திருக்கிறார் அல்லவா? அது போன்றுதான் ரசூலுல்லாஹ்வுடைய குணமே இருந்தது. குர்ஆனில் என்ன பண்புகள் சொல்லப்பட்டதோ, என்ன செய்திகள் சொல்லப்பட்டதோ, குர்ஆனாக ரசூலுல்லாஹ் அவர்கள் வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் நடவடிக்கைகள் இருந்தது. அதனால்தான் தங்களுடைய உயிரை விட, தங்களுடைய குடும்பத்தினரை விட, ஏன் உலகத்தில் உள்ள அனைவர்களை விட நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நபித்தோழர்கள் நேசத்துக்குரியவர்களாக இருந்தார் என்பதை வரலாற்றிலே பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு உலகத்தில் ஒரு தலைவர் இருக்கலாம், அல்லது ஒரு குடும்பத்தினர் இருக்கலாம், ஒருவரும் நாம் நேசம் கொள்வோம், சில தியாகங்கள் செய்வோம். ஆனால் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களை பொறுத்தவரை தங்களுடைய உயிரை கூட தியாகம் செய்வதற்கு அல்லாஹ்வுடைய பாதை நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பாதுகாப்பாக இருந்து கண்ணியத்தை காப்பதற்கான தியாகம் செய்ததெல்லாம் பார்ப்போம். பத்ர் போர் என்று சொல்லக்கூடிய போருக்காக வேண்டி சஹாபாக்கள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆலோசனை கேட்கிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் சில ஆலோசனை சொல்கிறார்கள், உமர் ரலியல்லாஹு அவர்கள் சில ஆலோசனை சொல்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியாக இருக்கின்றார். அப்பொழுது அன்சாரி ஒரு தோழர் சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரை எங்களுடைய ஆலோசனைக்காக நீங்க எதிர்பார்க்கிறீர்களா என்று சொல்லிவிட்டு சொல்கிறார், நபியை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, எங்களுடைய குதிரைகளை நீங்கள் கடலை நோக்கி செலுத்துங்கள் என்று சொன்னால் நாங்கள் உடனடியாக கடலை நோக்கி குதிரை செலுத்துவோம். ஏன் எதுவும் கேள்வியெல்லாம் கிடையாது. நீங்க சொன்னால் உடனே குதிரை கடலில் செலுத்தும். அல்லது பர்குல் ஹுமாத் என்று சொல்லக்கூடிய அந்த நீண்ட தூரத்தை நோக்கி உங்களுடைய குதிரைகளை செலுத்துங்கள் என்று சொன்னால் போருக்காக நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம்.
என்று சொல்லிவிட்டு ஒரு வாசகத்தை சொல்கிறார்கள். உலகத்தில் எப்படி நபி அவர்கள் நேசத்துக்குரியவர்களாக இருந்தாங்க நபி தோழர்களுக்கு என்று, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமுதாயத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஃபிரௌனிடமிருந்து காப்பாற்றி ஒரு இடத்துக்கு அவர்கள் வழிநடத்தி செல்கின்றார்கள். ஆனால் அவர்கள் எந்த ஊரிலே தங்க போகிறார்களோ அந்த ஊரிலே மிக மோசமான ஆட்சியாளர்கள் இருக்கிறான். அவர் போய் சண்டை போட்டு போரிட்டு தான் அந்த ஊர்ல போய் தங்கணும். அல்லாஹ்வுடைய நியதி, அல்லாஹ்வுடைய உத்தரவு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைத்து செல்கிற அந்த படை ஊருடைய எல்லை வந்துருச்சு. எல்லை வந்த உடனே அந்த மூசா நம்முடைய சமுதாய பனீ இஸ்ராயீல் சமுதாயம் சொல்றாங்க, யா மூசா, மூசாவே, அங்க இருக்கிறவன் சாதாரண ஆள், பயங்கரமான ஆள். அதனால இந்த வதுகப வந்த ரப்புக்கு பாத்திலா, மூசாவை நீனும் ரப்பும் போய் சண்டை போடுங்க, அல்லாவும் நீனும் போய் ரெண்டு பேரும் சண்டை போட்டு விட்டு வெற்றி அடைந்து வாருங்கள். இன்னாஹா குணாக்கா இதுவும், நாங்கள் இங்கே உட்கார்ந்து இருக்கிறோம், நீ ஜெயிச்சுட்டு வாங்க, நாங்கள் உள்ள வரோம் என்று சொல்வதை போல நாங்கள் சொல்ல மாட்டோம் அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொல்லிவிட்டு உங்கள் முன்புறமாக பின்புறமாக வலது இடது ஆகிய அனைத்து புறமாக இருந்து உங்களுக்காக இந்த அல்லாஹ்வுடைய பாதையிலே நாங்கள் உயிரை தியாகம் செய்ய தயாராக இருக்கிறோம் என்று சொன்னவர்கள் தான் நபி தோழர். நபியுடைய நேசம் என்று சொன்னால் சாதாரண விஷயம் இல்லை. இன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாங்கள் நேசிக்கின்றோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக பிறந்த நாள் கொண்டாடுகிறோம், அல்லாஹ்வுடைய தூதருக்காக நாங்கள் பாடல்கள் பாடுகிறோம் என்பதாக சொல்லிக் கொண்டு இருக்கக்கூடிய சமுதாயத்தில் ஒரு சாரார் ரசூலுல்லாஹ்வுடைய நேசத்தினால் சஹாபாக்களிடம் பார்க்கலாம். குரானிலே எப்படி நபியவரை நேசிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது குரானிலே பார்த்தோம் என்று சொன்னால் மிக அழகான வாசகமா அல்லாஹ் சொல்லி காட்டியிருந்தார். சூரத் அஹ்ஸாப் என்கிற அத்தியாயத்திலே அந் நபி அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம், இந்த தூதர் இருக்கிறாரே அந்த முஃமின்களுக்கு இறை நம்பிக்கையாளருக்கு அவருடைய உயிரை விட மேலானவர் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். வ அஸ்வாஜுஹும் உம்மஹாத்துஹும், நபியருடைய மனைவியர்கள் இந்த சமுதாயத்தினருக்கு அன்னையர்கள் தாய் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். அந்த அளவுக்கு மிக உயர்வான கண்ணியத்துக்குரியவர்களாக நபி அவர்கள் போற்றப்பட்டார். காரணம் என்ன? அல்லாஹ்வுடைய தூதருடைய அல்லாஹ் ரபுல்லா அவர்களுக்கு வழங்கியிருக்க மிகச்சிறந்த ஆளுமையை அல்லாஹ் கொடுத்தான். அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு சொல், ஒரு செயல், ஒரு அங்கீகாரம் எதுவெல்லாம் ரசூலுல்லாஹ் அவர்கள் பார்க்கப்படுகிறதோ அந்த காலத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்டதாக இருந்தது. இந்த உலகத்துல பல தலைவர்கள் இருக்கலாம், அரசியல் கட்சியை சார்ந்தவர்களாக இருக்கலாம், அல்லது கலைத்துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம். ஒவ்வொருவருக்கும் விருப்பமான நபரை தங்களுடைய தலைவர்களாக ரோல் மாடலாக எடுத்துக்கலாம். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்று மிகச் சிறந்தவர்களாக பின்பற்றக்கூடிய உலகத்தில் இருக்கிறார்கள் சொன்னா யாருமே கிடையாது. எல்லா துறையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகச் சிறந்தவர்களாக இருந்தாங்க. தன்னுடைய குடும்பத்தினரை அல்லாஹ்வுடைய தூதர் நடந்து கொண்ட முறையை பற்றி பார்த்தோம் என்று சொன்னால் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்னைக்கு ஒரு தலைவர் இருப்பான், ஊரெல்லாம் பெரிய நல்ல பேர் வாங்கிறோம், குடும்பத்தை கேட்டா ஒரு மனுஷனா இருந்தாலும் வீட்டுக்கு வந்தா பெரிய பிரச்சனை, மனைவிடத்தில் நல்ல முறை நடப்பதில்லை, பிள்ளைகளிடத்துல கடுமையாக நடந்து கொள்வான், இப்படி நம்ம கேட்போம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள், நாளை மறுமையில மீசான் என்று சொல்லக்கூடிய தராசுல அதிகமாக கணத்தை ஏற்படுத்தக்கூடியது தெரியுமா?
நற்குணம்தான் என்று சொல்லிவிட்டு ஹியாருக்கும் ஹியாருக்கும் லிஅஹ்லிக்கும், உங்களை சிறந்தவர் தன்னுடைய குடும்பத்தினரிடத்தில் நற்குணத்தோடு யார் நடந்து கொள்கிறாரோ சிறந்தவராக இருக்கிறாரோ அவர் தான் மிகச் சிறந்தவர் என்று சொல்லிவிட்டு அன ஹியாரும் லிஅஹ்லி, நான் என்னுடைய குடும்பத்தில் மிகச் சிறந்தவராக இருக்கிறேன் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் பல திருமணங்கள் செஞ்சிருக்கிறார், பலதார மணம் புரிந்தவர்கள். அத்தனை பேரெடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நற்குணத்தை பற்றி கேட்கப்பட்டது என்று சொன்னால் மிகச் சிறந்த சான்றுகள் கொடுக்கக்கூடிய அளவுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய குடும்ப வாழ்க்கை இருந்தது. நீதி நேர்மை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் மிகச் சிறந்த ஒரு ஆளுமை மிக்க ஆட்சியாளராக அல்லாஹ்வுடைய தூதர் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார். இன்னைக்கெல்லாம் பார்க்கலாம், ஜனநாயக நாடுன்னு சொல்லுவோம், மக்கள் எல்லாம் தேர்ந்தெடுத்து ஓட்டு போட்டு ஆட்சியாளர்கள் தேர்ந்தெடுக்குன்னு சொல்லுவோம். இன்னைக்கு என்ன நடக்குது? ஜனநாயகம்னா என்ன, அது விலை என்ன, எல்லாருக்கும் விலை வச்சிருக்கிறான். எப்படி ஒரு நம்முடைய உரிமைகளை பெறுவதற்காக லஞ்சம் கொடுக்கப்படுகிறதோ அது போன்ற அரசு பதவிகளை பெற வேண்டும் என்று சொன்னால், ஆட்சி அதிகாரத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் என்ன விலையும் கொடுக்க தயார் என்கின்ற ரீதியில் தான் இன்னைக்கு நாட்டுடைய நிலைமைகள் இருக்கிறது. உலகத்தில் மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று சொல்லக்கூடிய இந்தியாவுடைய நாட்டுடைய ஜனநாயகம் எந்த அளவுக்கு கையில் கொடுத்தா இருக்குன்னு நல்லா தெரியும். எதை வேணாலும் காசு கொடுத்து வாங்கிடலாம், நீதியை வாங்கிடலாம், நீதிபதியை வாங்கிடலாம், தேர்தல் கமிஷனை வாங்கிடலாம், அமலாக்கத்துறை வாங்கிடலாம், எல்லாத்தையும் வாங்கிடலாம். எல்லாவற்றையும் அதிகாரமாக சர்வாதிகாரமாக வைத்துக் கொண்டு ஆட்சி நடத்தக்கூடிய இக்காலத்திலே ரசூலுல்லாஹுடைய வரலாறை பார்த்தோம் என்று சொன்னால் மிகச் சிறந்த ஆளுமை. ஒரு முறை ஒரு நபித்தோழர் ஒரு யூதரிடத்தில் உரையாடுகிறார். அவர் உரையாடுகின்ற பொழுது அந்த நபித்தோழர் சொல்கிறார், அகிலத்தார் அனைவருடைய மிகச் சிறந்தவராக இருக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் அப்படின்னு வார்த்தை சொல்றார். உலகத்திலே சிறந்தவர் ரசூலுல்லாஹ் தான் சொல்றாங்க. ஏன் அவர் நேசிக்கிறார், ரசூலை நேசிக்கிறார், நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசிக்கின்றார், அன்பு செலுத்துகிறார். ஆகையினால் அகிலத்தார் அனைவருடைய சிறந்தவராக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுக்கு புகழ் அனைத்து அப்படிங்கிறார். அந்த யூதன் சொல்றான், அந்த நபர் சொல்லுகிறார், யார் ரசூலுல்லாஹ்வுடைய ஆட்சி காலத்திலே ஒரு இருக்கக்கூடிய ஒரு குடிமகன் தான் யூதன். ரசூலுல்லாஹ் தான் ஆட்சியாளர் மதீனாவில். அவர் சொல்லுகிறார், அகிலத்தார் அனைவரையும் மேன்மைப்படுத்தி மூசாவை மேன்மைப்படுத்திய அல்லாஹுக்கு புகழ் அனைத்து. கடுமையாக கோபம் வந்துருச்சு இந்த நபித்தோழர், ஒரே முகத்தில் அறைந்து விடுகிறார். யூதன் என்ன செய்யினார், நம்ம பேசுனது ரசூலுல்லாஹ் அவரோட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேன்மையாக நம்முடைய தூதர் மூசா பேசணும். இப்ப நபிகள் நாயகத்தை போய் நியாயம் கிடைக்குமா நினைக்க நேரம் ரசூலுல்லாஹ்ட்டே வந்துட்டார். உங்களுடைய ஆண் இந்த மாதிரி நடந்தது, என்னை அறைந்து விட்டார் என்பதாக சொன்னார் ரசூலுல்லாஹ். சரி, நம்மளை தானே உயர்த்தி பேசியிருக்கிறாரு, ஆனா இது வந்து வேறு சமுதாயத்தை சேர்ந்தவன் தானே, வேறு கொள்கையுடையது தானே, எந்த அவரை புறக்கணிக்கல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதெல்லாம் கேட்டுவிட்டு நீங்க அப்படி சொல்லாதீங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சிறந்தவராக நீ சொல்லாதீங்க என்று சொன்ன ஒரு தலைவரை பார்க்க முடியுமா? அதுக்கு ஒரு காரணத்தை சொன்னாங்க. நாளை மறுமை நாளிலே எல்லாரும் மூச்சு அடைந்து கீழே வந்துடுவாங்க, மயக்கமுற்று கீழே வந்துடுவாங்க மஹ்ஷர் வழியிலே.
அப்பொழுது நான் தான் முதலில் எழுந்து பார்ப்பேன், எனக்கு முன்பாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அரிசியை பிடித்துக் கொண்டு நிற்பாங்க என்பதை மூசா நபி நாயகம் ஒரு காரணமாக சொல்லிவிட்டு அவர்கள் சிறந்தவர்களாக இருக்கலாம் அல்லவா என்று ஒரு மிகச் சிறந்த தலைவராக தன்னை பற்றி தன்னை விட வேறொருவரும் மேன்மையாக சொல்லப்பட்டாலும் கூட அது ஒரு குற்றமாக எடுத்துக்கொள்ளாமல் தன்னை ஒரு சாதாரண ஒரு மனிதராக நினைத்துக் கொண்டு ஒரு வாழ்ந்த நபித்த ஒரு மனிதரை ஒரு மாமனிதர் உலகத்துல பார்க்க முடியுமா? இன்னைக்கெல்லாம் ஒரு தலைவர் அந்த மாதிரி இருக்க முடியுமா? எதிர்த்து பேச முடியாது. ஆட்சி அதிகாரங்களில் இருக்கக்கூடியவர்ல ஒரு கேள்வி கேட்டாலே நீ என்ன இந்தியாக்காரனா, நீ பாகிஸ்தான் போடு, என்னுடைய பிரதமரை ஏத்து கேள்வி கேட்பியா, எங்க அரசியல் கட்சியை கேட்பியா, நீ யாரெல்லாம் ஆன்டி இந்தியன் சொல்றாங்களா இல்லையா? அப்ப தன்னை பற்றி ரசூலுல்லாஹ்வுடைய ஆளுமையை பற்றி சிறப்பை பற்றி கேள்வி எழுப்பப்பட்டாலும் கூட அது ஒரு சாதாரணமாக கடந்து சென்றவராக தான் அல்லாஹ்வுடைய தூதர் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சிறப்பை பார்க்கலாம். அதே போன்று நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சிறப்புன்னு சொன்னா 12 நாள் ஒரு பாட்டு பாடுறாங்களே அந்த அளவுக்கு அடங்காது. காலம் முழுவதும் பேசலாம் என்கின்ற அளவுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய சிறப்புகளும் மேன்மைகளும் இருக்கிறது. ஒரு சிறந்த உதாரணம் பாருங்க. நாம எல்லாம் ஒரு விஷயத்துக்காக வேண்டி நம்ம ரொம்ப யோசனை பண்ணுவோம். இதெல்லாம் வந்து ஒரு நடந்துருச்சு, இப்படியெல்லாம் நடக்குமா, நமக்கே நடந்துருச்சு, நாமெல்லாம் சாதாரணமா 5 நேரம் தொழுகிறோம், இப்படிலாம் ஒரு சோதனையா நினைப்போம். ஒரு விஷயம் நடந்து ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலே ஒட்டகத்துக்கான ஒரு பந்தயங்கள் நடக்கும், ஓட்ட பந்தயம். ரசூலுல்லாஹ் கொண்டு வந்து இப்போதும் வின்னர், எப்போதும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு முறை கிராமவாசி ஒருவர் ஏதாச்சும் ஒரு ஒட்டகத்தை அழைச்சிட்டு வந்தாரு. அவரு போட்டு போட்டா அல்லாஹ்வுடைய தூதர் ஒட்டகத்துக்கு முந்திருச்சு. ரசூலுல்லாஹ்வுடைய தோழர்களுக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு. என்னடா நம்முடைய தலைவர் ரசூலுல்லாஹ் ஒட்டகம் தோத்துருச்சே, இவ்வளவு நாள் ஜெயித்து கொண்டிருந்த ஒட்டகம் தோத்து விட்டது கவலையாயிடுச்சு. ரசூலுல்லாஹ் அவர்களுடைய அது எப்படி எடுத்துக்கிறாங்க பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உலகத்தில் உள்ள எந்த ஒன்றை அல்லாஹ் உயர்வாக ஆக்கினாலும் அதை தாழ்த்தாமல் இருப்பதே இல்லை. மேல ஒண்ணு போனா கண்டிப்பாக கீழே வரும். கால சக்கரத்தை அல்லாஹ் அப்படியே சுழல செய்வான். ஜெயித்து கொண்டே இருக்கும் நபி என்று சொன்னா நபியோட ஒட்டகம் ஜெயித்து கொண்டே இருக்கணும் அவசியம் என்பது கிடையாது. அல்லாஹ் நபியோட ஒட்டகமா இருந்தாலும் சரி கீழே இருக்கலாம், சாதாரணமான மனிதனுடைய ஒட்டகத்தை கூட அல்லாஹ் ஜெயிக்க வைக்கலாம் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் சாதாரணமான முறை அதை எடுத்துக்கொள்கிறார்கள் சொன்னா எவ்வளவு உயர்வான அர்ப்பணிப்பு உள்ளவரான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்திருக்கிறாங்க. அது மாத்திரமல்ல, இன்னைக்கெல்லாம் பார்க்கலாம், ஒரு தலைவர் சொன்னா உன்னை சொன்னான்னு சொன்னா நேர் மாத்தமா செய்யறது வந்து ஒரு தலைவர். இந்த நாட்டுடைய ஒரு விதி, உலகத்தினுடைய பெரும்பாலும் அப்படிதான். அது செய்யறேன், இது செய்யறேன், அப்படி செய்யறேன், அப்படி செய்வேன், நான் ஆட்சிக்கு வந்தால் பாலாறு ஓடும் தேனாறு ஓடும் அடிச்சு விடுவாங்க. ஆனா வந்த பிறகு பார்த்தாக்க மூச்சே தொடர மாட்டான். 4 வருஷம் 5 வருஷம் 10 வருஷம் பேச்சுக்கே வேலை கிடையாது. அப்படித்தான் அரசியலுடைய நிலைமை என்பது இருக்கிறது. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் விஷயத்தை சொன்னால் அந்த கொள்கையில் மிகச் சிறந்த ஆளுமையாக நின்று காட்டி வருவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுதான் அழகிய முன்மாதிரி. என்ன, எப்படி ரோல் மாடலா இருந்தாங்க ரசூலுல்லாஹ், சொன்னது அப்படியே செய்வாங்க, மாற்றி செய்யக்கூடிய பழக்கமே அல்லாஹ்வுடைய தூதருக்கு இருந்ததில்லை. உதாரணத்துக்கு நாம் எடுத்துக்கொண்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழக்கம் என்ன, ஏதேனும் ஒன்றை பரிமாறுகின்ற பொழுது வலதுபுறத்திலிருந்து பரிமாறுகின்ற ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க.
அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க. அவர்களுக்கு ஒரு அன்பளிப்பு வருகிறது. வலதுபுறத்தில் பார்த்தா சின்ன சிறுவர் சின்ன பிள்ளைங்க உட்கார்ந்துருக்காங்க. இடதுபுறத்தை பார்த்தா வயதில் மூத்தவர்கள் பெரிய நபித்தோழர்கள் உட்கார்ந்துருக்காங்க. அப்ப முறைப்படி என்னன்னு சொன்னா பெரியவங்களுக்கு தான் பரிமாற வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்கும். பெரியவங்களுக்கு கொடுங்க, அவங்க மரியாதை. ஆனா உட்கார்ந்து இடதுபுறத்தில் உட்கார்ந்துருக்காங்க. ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, அவங்க வந்து இடதுபுறத்துல கூடிய பெரியவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லலாம். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் வைத்திருந்த நியதி என்ன, வலதுபுறத்தில் தான் ஆரம்பிக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வலதுபுறத்தில் அமர்ந்திருந்த அந்த சிறுவரிடத்துல கேட்கின்றார்கள், இடதுபுறத்தில் கூடிய பெரியவர்களுக்கு கொடுப்பதற்கு அனுமதி தருகிறீர்களா என்று சொல்ல அந்த பிள்ளைகிட்ட கேட்கிறாங்க. எப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஆளுமையா அல்லாஹ்வுடைய தூதர் இருந்திருக்கிறாங்க. அவங்க நினைச்சா இப்ப தரமாட்டப்பா, அடுத்த தர தரேன், இப்ப நான் பெரியவங்களுக்கு கொடுங்க சொன்னா சொல்லி இருக்கலாம். அது ரசூலுடைய பண்புக்கு அழகல்ல. ஒரு சிறந்த ஒரு ஆளுமை மிக்க ஒரு முன்மாதிரியா இருக்கக்கூடிய செய்யக்கூடாது என்கிற அடிப்படை ரசூல் அனுமதி கேட்கிறாங்க. உட்கார்ந்த அந்த பிள்ளைகளும் அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்கன்னு இல்லை, அல்லாஹ்வுடைய உங்க பரக்கத்தை நாங்க யாருக்கான விட்டுக் கொடுக்க மாட்டோம், அதனால் உங்கள் கரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த பொருளை அன்பளிப்பை நாங்கள் தான் முதலில் பெறுவோம் என்ற இந்த சிறுவர்கள் கேட்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் கொடுத்துட்டாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நற்பண்புகளை பார்த்தால் உயர்ந்த நற்பண்புகளாக இருக்கின்றன. அதை தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். வைன்னக லஅலா ஹுலுக்கின் அலீம், நபியே நீங்கள் அழகிய நற்குணத்தில் இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மிகச் சிறந்த நற்குணம். அல்லாஹ்வுடைய தூதருடைய நற்பண்புகளை பார்த்தால், அவருடைய வாழ்க்கை வரலாறை பார்த்தால், அவருடைய வணக்க வழிபாடுகளை பார்த்தால், அதே போன்று அவருடைய பேச்சு நடைமுறைகள் எல்லாமே மிகச் சிறந்ததாக இருந்தது. எந்த அளவுக்குன்னு சொன்னால், முன் சென்ற வேதங்களிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி என்ன சொல்லப்பட்டு இருக்கிறது, தௌராத் இன்ஜீல் என்று சொல்லக்கூடிய வேதங்களிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்ற பண்புகளை பார்த்தால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றார், அல்லதீன யத்தபியூன ரசூலன் நபியில் உம்மி அல்லதி மக்தூபன் ஃபி தௌராத் வல் இன்ஜீல். தௌராத் இன்ஜீல் என்று சொல்லக்கூடிய வேதங்களிலே நபிகளை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி தெரியுமா? இவர் நன்மை ஏவக்கூடியவராக இருப்பார், தீமைகளை தடுக்கக்கூடியவராக இருப்பார், மக்களுடைய சுமைகளை நீக்கக்கூடியவராக இருப்பார். யாரும் கஷ்டப்படுறாங்களா, சிரமப்படுறாங்களா, அவங்க சுமையை பிரச்சனையை நீக்கணும். இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா டாக்ஸ் போட்டு கொள்றான். மூலப்பொருளுக்கும் ஜிஎஸ்டி, வாங்குறதுக்கும் ஜிஎஸ்டி, கொடுக்குறது எல்லாம் வரியை போட்டு மனுஷனை போட்டு அப்படியே பொருளாதாரமே முடங்கக்கூடிய அளவுக்கு மக்கள் எவ்வளவு சிரமப்பட்டாலும் சரி, நான் சொகுசாரு நடக்கக்கூடிய ஆட்சியாளர் மத்தியிலே நப்சலா சொல்றாங்க, உங்களில் யாரேனும் அவர் இறந்து விட்டார், அவருக்கு சொத்து இருந்தார் சொன்னார், வசதி வாய்ப்பு இருக்கிறாரு, நல்ல வசதியான மனுஷன், அவர்களுக்கு வாரிசுகள் இருந்தால் அந்த வாரிசுக்கு சொத்து சேரட்டும். ஒருவேளை இறந்து போனவருக்கு ஒண்ணுமே இல்லை, வாரிசு இருக்கிறாங்க, கஷ்டமா இருக்குது, கடன்ல இருக்கிறாங்க, இந்த கடன் அடைக்கிறது அந்த பிள்ளைகள்லாம் முடியல. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் அவருடைய கடனை அடைக்கிறேன், அவருடைய பிரச்சனையை நான் தீர்த்து வைக்கிறேன், மறுமையில் அவர் சிரமப்படக்கூடாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபி நாயகம் சொல்லி காட்டுகிறார் சொன்னால், எவ்வளவு மிகச்சிறந்த ஆட்சியாளர் நற்பண்புகளோடாக அல்லாஹ்வுடைய தூதர் நபி நாயகம் வாழ்ந்திருக்கிறார் என்பதை பார்க்கலாம். இப்படியாக வரலாற்று நடுகளும் இந்த நபிகள் நாயகம் அந்த புகழாக இருந்தாலும் சரி, அவருடைய நற்குணங்களாக இருந்தாலும் சரி, ஆளுமையாக இருந்தாலும் சரி, முற்று வராது என்கின்ற அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் பண்புகளாக நீண்ட நெடிய வரலாறுகளாக பதியப்பட்டிருக்கின்றன. அப்படிப்பட்ட நபி நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அவங்களை எப்படி நேசிக்க வேண்டும் என்பதற்கு வரமுறையை சொல்லி காட்டுகின்ற பொழுது, லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். உங்களில் ஒருவருக்கு தன்னுடைய தன்னை பெற்றெடுத்த பெற்றோர்களை விட, தான் பெற்றெடுத்த பிள்ளைகளை விட, உலகத்தில் உள்ள அனைவரும் விட நான் நேசத்திற்குரியவர்களாக ஆகாதவரை உண்மையான மூமினாக இருக்க முடியாதுன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப ரசூலுடைய நேசம் என்று சொன்னால், ரசூலை நாம் நேசிப்பது உண்மை என்று சொன்னால் ரசூலுடைய வழியை பின்பற்றணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, எதை செய்ய சொன்னாங்க, எப்படி செய்ய வேண்டாம்னு எதையுமே சொன்னாங்களோ அப்படி பின்பற்றி நடப்பதை தான் உண்மையான நேசமாக இருக்க முடிய. நாங்க ரசூல் ரொம்ப நேசிக்கிறோம், எங்க பேரெல்லாம் ரசூலுல்லாஹ்வுடைய பேர் வச்சிருக்கிறோம், ரசூலுல்லாஹ் வேற வருஷத்துக்கு ஒருத்தர் ஃபாத்தியா வரும், ரசூலுல்லாஹ் மீது நாங்க அன்பு செலுத்தணும் வாய் வார்த்தைகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு வாழ்க்கையாக வாழ்ந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு நடைமுறையை பார்த்தால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதற்கு வாழ்க்கையாக வாழ்ந்த நபி நாயகம் அவர்களை பின்பற்றுவதுதான் சிறந்தது என்பதை அல்லாஹ் திருமறை சொல்லி காட்டுகின்றான். குல், நபியை நீங்கள் சொல்லுங்க, இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ், நீங்க நபியை நேசிப்பது உண்டு, அல்லாஹ்வை நேசிப்பது உண்டு, அல்லாஹ்வுடைய பிரியம் இருக்கிறதா, அன்பு இருக்கிறதா? ஃபத்தபிஊனி, நபியாகி என்னை நீங்கள் பின்பற்றுங்கள். யுஹ்பிபுக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றணும். எப்படி? கொஞ்சத்தை பின்பற்றுவோம். என்னென்ன பின்பற்றுறீங்க? நாங்க விரலசி தொழுகிறோம் தெரியுமா? சரி, ஓகே. நெஞ்சில் தக்பீர் கட்டி தொழுகிறோம் தெரியுமா? ஓகே. வேற என்ன செய்றீங்க? 5 நேரம் தொழுகி பள்ளிவாசல் நிறைவேற்றும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, செய்றீங்களா? அதுக்கு நேரம் இல்லைங்க. மற்ற அமல்கள் எல்லாம் இருக்கிறதே, மக்களிடத்தை பழகக்கூடிய விஷயத்தை ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, குடும்பவியல் அல்லாஹ்வுடைய வழிகாட்டி இருக்கின்றார்களே, வியாபாரத்தை நேர்மையாக நடக்க வேண்டும் என்று சொன்னாங்களே, அதுக்கு அது முடியல. அல்லாஹ் கேட்கிறான், அது மினூன பிபாதில் கிதாப், வேதத்தில் சிலவற்றை ஏற்றுக்கொண்டோ சில மறுக்கிறீங்களான்னு அல்லாஹ் கேட்கிறான். அவ தேவைக்கு தகுந்த மாதிரி ரசூலை பின்பற்றுவது முக்கியமல்ல, எல்லா நிலையும் அல்லாஹ்வுடைய தூதர் தான் மிகச்சிறந்த ஆளுமை முன்மாதிரி இருக்கிற அடிப்படையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல், செயல், அங்கீகாரம் அனைத்தும் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே ஏழுமான மட்டும் பின்பற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட முறையிலே நாம் ரசூலை நேசிப்பதுதான் உண்மையான நேசமாகும் என்பதை சொல்லி என் முதல் நிறைவு செய்கிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசம் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி நாங்கள் பிறந்த நாள் கொண்டாடுகிறோம். அவருடைய பிறந்த நாட்களுக்காக வேண்டி பாடல் பாடுவது தவறா?
ஸலவாத் சொல்வது தவறா என்பதை போன்றுள்ள வாதங்களை முன்வைத்து சில மக்களில் நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தை ஒரு சாரார் பள்ளிவாசலை மௌலுது பாடல்கள் பாடுவதையெல்லாம் பார்க்கணும். இது போன்ற பாடல்கள் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்திருக்கிறதா என்று சொன்னால் சில செய்திகள் சொல்லுவாங்க. ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பள்ளிவாசல பாட்டு பாடலையா, அவர்களுக்கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெம்பர் அமைத்து கொடுக்கலையா, அவர்களை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வலுப்படுத்தாங்க ரசூலுல்லாஹ் சொல்லலையான்னு சொன்னாங்க. உண்மைதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கவிதை பாடியிருக்கிறார்கள். அது இப்ப பாடுறாங்களே இந்த மாதிரி சினிமா மட்டும் கிடையாது. அந்த கவிதை என்பதும் இப்போ உங்க பாடுறாங்களே இந்த பாட்டு வந்து ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாடிய பாடல் என்பதும் கிடையாது. அந்த பாடல் என்பது எதிரிகள் கவிதை மூலமாக இஸ்லாத்தையும் நபீல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணியத்தை குலைக்கும் விதமாக பாடியதன் காரணத்தினால் பதிலடியாக கவிதையிலேயே நீ பதில் கொடுங்க என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்ப அவன் பாடல் மூலமாக ரசூலுல்லாஹ் திட்டுவான், பாடல் மூலமாக இஸ்லாத்தை இழிவாக பேசுவான், அதே பாடல் மூலம் பதில் கொடுத்தாங்க. அதுதான் ஒண்ணு. அந்த பாடல் தான் இந்த மௌலூது புத்தகத்தில் இருக்கிறதான்னு சொன்னா அதுக்கு சம்மந்தமே கிடையாது. இன்னும் சொல்ல போனா ஹஸ்ஸான் பாடியிருக்கிறார், ஹஸ்ஸானுக்கு அல்லாஹ் வழிபடுத்துகிறான் ஜிப்ரீல் மூலமாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, இந்த பாடலை என்னுடைய பிறந்த நாளை முன்னிட்டு ரபியுல் அவ்வல் மாசம் பிற 1ல இருந்து 12 வரைக்கும் பாடுங்க ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்களா? இதற்கு இந்த நன்மை இருக்குன்னு சொல்லியிருக்கலாம். பர்டிகுலர் ஹஸ்ஸானுக்கு இந்த நன்மை கிடைக்கும். ஹஸ்ஸான் ரலியல்லாஹு அவர்களுக்கு அல்லாஹ் கண்ணியத்தை கொடுத்தான், சிறப்பு வாய்ந்த நன்மையை கொடுப்பான் என்பது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பதில் கொடுத்தாங்க, முடிஞ்சு போச்சு. இப்ப அந்த பாடலையும் இப்போ உட்கார்ந்து நம்ம பாடுறதுக்கு இஸ்லாத்துல வழிமுறை இருக்குதுன்னு கிடையாது. ஆனா என் சம்பந்தமே இல்லாம ரசூலுல்லாஹை நாங்கள் புகழுகிறோம் என்கிற பெயரிலே மார்க்கத்துக்கு முரணான இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளை உள்ளடக்கியதாக ஷிர்கான இணை வைக்கக்கூடிய வாசகத்தை பள்ளிவாசல் அமர்ந்து கொண்டு அல்லாஹ்வுடைய தூதரை நோக்கி அழைக்கின்றாங்க. யா ஹபீபி யா முஹம்மத், முஹம்மதே ஹபீப் என்று அழைக்கிறாங்க. யா மஹீதீன் என்று அழைக்கிறாங்க. மஹீத் அப்துல் காதிர் ஜீலானி அழைக்கிறாங்க. பள்ளிவாசலும் பாட்டு பாடுறதுக்கு பஜனை மாடமா? பள்ளிவாசலுடைய அம்சத்தை அல்லாஹ் என்ன சொல்லி காட்ட சூரத்து நூர் என்கின்ற அத்தியாயத்திலே ஃபீ புயூத்தின் அதின அல்லாஹ் அன் துர்ஃபஅ, அல்லாஹ் பள்ளிவாசல் அமைக்கப்படும் கட்டளை எடுக்கிறான். ஐ யுதுக்கர ஃபீ அஸ்முஹு, இந்த பள்ளிவாசல் என்பது அல்லாஹ்வை நினைவு கூறப்பட வேண்டும் என்று அல்லாஹ் சொல்றான். வஸப்பிஹு பில் குதுவி வல் ஆசால், காலை மாலையில் அல்லாஹ்வை போற்றி புகழப்பட வேண்டும் என்று அல்லாஹ் சொல்றான். இப்போ மொஹீத் அப்துல் காதிர் ஜிலானி பாட்டு பாடுவோம், ரசூலுல்லாஹை நாங்கள் புகழுகிறோம் என்ற பாடல்கள் அமைப்போம், அதுக்கு சினிமா மட்டும் போடுவோம், பூக்கள் கட்டுவோம். இது பிற மத சமுதாயத்துடைய கலாச்சாரம் இல்லையா? பிற சமுதாய மக்கள் அந்த அவர்கள் வழிபாட்டு தெய்வங்கள் என்று எதை கருதுகிறார் அதற்கு அவனே பூ போடுவாங்க, சந்தனம் வைப்பாங்க, சாம்பிராணி போடுவாங்க, பிரசாதங்கள் கொடுப்பாங்க. அச்சு அசலாகல தத்தபின்னு சுனனமன்கான கபலக்கும், பிற சமுதாய மக்களுடைய வழிமுறைகளை ஜானுக்கு ஜான முலத்துக்கு முலாம் நீங்கள் பின்பற்றுவது எந்த அளவுக்கு சொன்னால் அவர்கள் ஒரு உடும்பு பந்தி நுழைந்தாலும் இந்த அளவுக்கு நுழையும்.
தான் வருகின்ற பொழுது எழுந்து நிற்க வேண்டாம் என்று சொன்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க? இன்னைக்கு ரசூல்லா வந்து நாங்க மிகைப்படுத்தி ரசூல்லா பாடக்கூடாதா, மற்றவங்கள பாட அப்படிதான் ரசூல்லாவுடைய காலத்துல கேட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, பல்வேறு நாடுகளுக்கு நாங்க போயிருக்கோம். அங்க இருக்கக்கூடிய அரசர்களுக்கான அந்த நாட்டுடைய சமுதாய மக்கள் சஜிதா செய்யறாங்க. உலகத்தில் சஜிதா செய்வதற்கான மிக தகுதி உள்ள விருப்பமானவங்க நீங்கள் தான், நாங்கள் சஜிதா செய்யுமான்னு கேட்டாங்க ரசூல்லா. இப்ப கேட்கிறாங்கல்ல, அவங்க பாடுறாங்க, அவங்க கொண்டாடுறாங்க. கிறிஸ்தவர்கள் கொண்டாடுங்களா, யூதர்கள் கொண்டாடலையா? நாங்க பர்த்டே கொண்டாடக்கூடாதா? ரசூல்லா இது பிறந்த நாள் கொண்டாடணும், மீலாது விழா கொண்டாடக்கூடாதா? அந்த மாதிரி தான் ரசூல்லா ஸல்லல்லாஹு சொன்னாங்க, செய்ய வேண்டாம்னு சொன்ன காலில் கூட விழக்கூடாது. நீ எங்க போய் இன்னைக்கு சமுதாயம் ஷேகுமார்கள், முரீதுமார்கள், உலமாக்கள், கபரஸ்தான்கள், தர்காக்கள், சமாதிகள்ல போய் சஜால நிற்கிறது சமுதாயம். எந்த மூட பழக்க வழக்கங்களை, மௌட்டிக செயல்பாடுகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுகின்றார். இன்ன குல்ல மின் அம்ரி ஜாஹிலியா, அறியாமை காலத்துல அனைத்து விதமான மூட நம்பிக்கைகளும் என் காலில் போட்டு மிதிக்கிற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு போனாங்களோ எல்லாத்தையும் கொண்டு வந்து நிறுத்தும். பாடல்கள், தர்காக்கள், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் ஏன்னா எவ்வளவு மோசமான நிலை சமுதாயம் போயிட்டு இருக்கு. இதுக்கு தான் ரசூலுல்லாஹ் உருவாக்குனாங்களா? பிற சமுதாய மக்களை கேலியாக கேட்கலாம். தாய் மதத்துக்கு திரும்பிட்டாயா, பாயி பழைய மதத்துக்கு வந்துட்டான். பழைய சமுதாயத்திலே முன்னோர்கள், நம்முடைய முன்னோர்கள் எப்படி இந்த நாட்டிலே இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய இந்த புனித மார்க்கத்தை நோக்கி வந்தார்களோ அதுக்கு முன்னால் எப்படி இருந்தா அங்க வந்து அங்கு திரும்ப செல்லக்கூடிய நிலைமையில இருக்கு. இன்னைக்கு பார்த்தா விநாயகர் சதுர்த்திக்கு அன்பளிப்பு, கோவில் திருவிழாவில் போய் முஸ்லிம் சமுதாயம் சீர் வருஷம் கொண்டு போகுது, பாயெல்லாம் கொண்டு போறாங்க. பாய் பாயம்மா புன்னை நல்லூர் மாரியம்மன் திருக்கோயிலுக்காக வேண்டி சீர்வரிசையோட பள்ளி வாசலுக்கு மாத்தணும் போச்சா? இப்ப சொல்லுங்க, அஜத்துகளே ஆலிம்களே பதில் சொல்லுங்க. இதுக்குத்தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? ஒரு நபித்தோழர் அல்லாஹ்வுடைய தூதரே, புவானா என்கிற இடத்தில் நான் அறுத்து பலியிடுவதாக நேர்ச்சி செஞ்சிருக்கேன், அங்க போய் அறுத்து பலியிடுவோம். ஒரு ஊர் ஒரு இடத்த சொன்னாங்க, அந்த பர்டிகுலர் இடம். ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, அங்க ஏதாவது திருவிழாக்கள் நடக்குதா? பிற சமுதாய மக்களுடைய வழிபாடு நடக்குதா? இல்லை. காலங்காலம் ஏதாவது விழா நடத்துறாங்களா? இல்ல, அல்லாஹ்வுடைய கிடையாது. அப்ப செஞ்சுக்க. அவரு அந்த பர்டிகுலர் இடத்த நியத் பண்ணார். அப்ப இணை வைப்பின் சாயல் கூட வரக்கூடாது. ஷிர்கான காரியத்திலே எந்த விதமான மூட பழக்கங்களும் இல்லாத இல்லை அந்த இபாதத்தை நிறைவேற்றின அறுத்து பலியிடுவது இபாதத்து வணக்க வழிபாடு. குர்பானி இருந்து அந்த குர்பானியை கூட செய்யக்கூடிய இடத்தை நீ சரியான முறையை தேர்ந்தெடுக்கின்ற அல்லாஹ்வுடைய நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காரு. சொன்னா நீ எங்க போய் எனக்கு சமுதாயம் படித்த ஆலிம்கள் 7 வருடம் 8 வருட ஆலிம்கள் என்ன சொல்ல போனா தைரியமா நீங்க கேட்கலாம், ஆலிம்கள் கேட்கலாம், நீங்க படித்த சிலபஸ்ல மௌலுது இருக்குதா? 7 வருஷம் படிச்சீங்கன்னா அதுல மௌலுதுக்கு சப்ஜெக்ட் இருக்குதா? எத்தனை புக்கு படிச்சிருப்பாங்க? கரைத்து குடித்த படித்த மேதைகள் தானே. இமாம் அபூ ஹனீஃபா மௌலுது ஒரு நாள் சொன்னாங்களா? இமாம் ஷாஃபி சொன்னாங்களா? எந்த மதக்குடி இமாம்களா சொன்னாங்களா? யாரும் செய்யாத நான் செய்கிறேன்னு சொன்னா இது அவங்களுக்கான கேள்வி. பொதுவான கேள்வி என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் அஹ்தஸ ஃபீ தீனினா மார்க்கத்தை நாம் காட்டித் தராத எம்முடைய வழிமுறை இல்லாத ஒன்று உருவாக்கப்படும் என்று சொன்னால் அது அல்லாஹ்விடத்தில் நிராகரிக்கப்படும். நல்ல செயல் தான். என்ன நல்ல செயல்? அது அபத்தமானது ஒரு பக்கம் இருக்கும். நல்ல செயலாக அந்த ரசூலோட முன்மாதிரி நாம் செய்ய முடியுமா? ரசூலா காட்டாத ஒண்ணு செய்யலாமா நம்ம? நல்ல விஷயமாக இருந்தாலும் ரசூல்லா காட்டாத செய்வது பித்அத் என்று சொன்னால் ஷிர்கான பாடல பள்ளிவாசலுக்கு பாட்டு பாடுறது எவ்வளவு அபத்தமான விஷயம். இப்படியாக அந்த சமுதாய மக்களை வழிகெடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய மார்க்கம் நம்ம தெளிவா சொல்ல சொன்னாங்க, என்ன வரம்பு மீறி புகழாதீங்கன்னு சொன்னாங்க. நீங்க ஒரு ஆளை புகழ்ந்தாதான் சந்தோஷம். நீங்க யார் தெரியுமா? பெருப்பட்ட ஆள் தெரியுமா? எவ்வளவு பெரிய பிரதமர் தெரியுமா? விஸ்வகுரு தெரியுமா? அப்படி சொன்னாங்க ஒரே இதா. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா தத்ரூனி கமா தரத்தி நஸாரா ஈசா மரியம், மரியமுடைய மகன் ஈசாவை வரம்பு மீறி புகழ்ந்ததை இப்ப என்ன புகழாதீங்க. வலாக்கின் ரசூல் அல்லாஹி அப்துல்லாஹ் ரசூல், நான் அல்லாஹ்வுடைய அடிமைப்பா, நான் அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொல்லக்கூடிய இந்த சிறப்பு போதும்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் சமுதாய கடமைப்பட்டிருக்கு ஸலவாத்து சொல்லணும். மன் ஸல்லா அலைஹி ஸலாத்துன் வாஹிதத்தன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் மீது ஒரு முறை ஸலவாத் சொன்னால் அல்லாஹ் ரப்பல் அவருக்கு 10 முறை அருள் புரிகிறான். அத்தஹியாத்தில் ஸலவாத்து ஓதுறோம், பாங்குக்கு பின்னால் ஸலவாத்து ஓதுறோம், மற்ற நாட்கள் ஸலவாத்து, குறிப்பாக வெள்ளிக்கிழமை நாம் ஓதப்படுகிற ஸலவாத் ரசூலுக்கு எத்தி வைக்கப்படுகிற ஹதீஸ் இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனா ஸலவாத்தோடு நின்று விடாமல் ரசூலுல்லாஹ் ஃபாலோ பண்ணி பின்பற்றது, இதுதான் ரசூலுல்லாஹ் மீது நேசமே ஒழிய, இதை தவிர்த்து நாங்கள் புதுசா ஒரு நேசத்தை கண்டுபிடிக்கிறோம், தவறு பண்ணுவோம், சாப்பாடு மட்டும் இல்லைன்னு சொல்லுங்க, கூட்டமே பள்ளியாசல் வராது. அங்கே டெய்லியும் மோடுவது ஆரம்பிச்சா உனக்கு காசு தர மாட்டேன்னு சொல்லுங்க. மோடுவது நன்மை செலவாத்து தானே. மோடுவது ஒன்றும் அவ்வளோ பெரிய நன்மை பாரு, எவ்வளோ பெரிய நன்மையை வாங்க வீட்டுக்கு கூப்பிடுவோம். ஆரம்பிச்சா ஓதுங்க ஒரு மணி நேரம் நல்லா ராகமா இருந்த சினிமா பாட்டுன்னா போடுங்க. நேற்று வந்து சினிமா தான் சரி, 50 வருஷத்துக்கு முன்னாடி பாட்டு பாடுங்க, பாடிட்டு போங்க, நல்ல நன்மை ஒரு போயிட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் டீயை மட்டும் கொடுத்து அனுப்புங்க. அடுத்த வாரம் ஜும்மால மோடுவது ஹராம் அப்படின்றார். அப்ப உணவை உணவுடைய முன்னுரிமை தானே ஒழிய பணத்தோடு உண்மை தர எந்த இபாதத்துடைய நன்மைகளும் அது கிடையாது என்பதை கவனத்தில் கொண்டு ரசூலை உண்மையாக நேசிப்போம். ரசூலுடைய நேசம் என்பது அல்லாஹ்வுடைய வழிமுறையை, அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறையை பின்பற்றுவதுதான் இருக்கிறது என்பதை தெரிந்து நம்முடைய வாழ்க்கையை செயல்படுத்துவதற்கு எல்லாம் வல்ல ரப்பல் நம் அனைவருக்கும் உதவி செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.